மகாபெரியவாச்சரணம். மார்கழி நாள் நான்காவது பாசுரம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் என்ன சொல்கிறாள் என்றால், சார்ங்கமுதைத்த சரமழை போல் அப்படின்னு சொல்றார். இந்த சரமழை அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு அம்பு மழை அப்படின்னு சொல்லிட்டு, அம்பு மழைன்னு சொன்ன உடனே நமக்கு யாருங்க ஞாபகம் வருது? ராமன் ஞாபகம் வருது. இப்ப ராமனின் அம்பு மழையை இங்கு வந்து ஞாபகப்படுத்துகிறார். எந்த இடத்தில் இது நிகழ்ந்தது அப்படின்னு நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும் இல்லையா? இது எங்கே நடக்கிறது என்றால், யுத்த காண்டம் இறுதியில் இந்திரஜித்தை லக்ஷ்மணன் கொன்று விடுகிறான். அப்பொழுது ராவணனுக்கு மிகவும் வருத்தம். அந்த வருத்தம் என்னவாக மாறுகிறது? கோபமாக மாறுகிறது. கோபமாக மாறிய உடனே அவன் தன்னுடைய சேனைகளிடம் செல்கிறான். எல்லா சேனையும் வெளியே போயிடுச்சு. ஆனா ராவணனிடம் மூலபலம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேனை அது வந்து எப்பொழுதுமே ஒரு ரிசர்வ்ல இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மூலபலம் அப்படிங்கிற அந்த சேனைக்கு செல்கிறான். அங்கே சென்று அந்த படை வீரர்களை பார்த்து ஆணையிடுகிறான். உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ, யானை வேண்டுமா, குதிரை வேண்டுமா, என்னென்ன படைகள் வேண்டுமோ அத்தனையும் எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். ஆனால் ஒரே ஒரு கட்டளை மட்டும்தான், உங்களுடைய நோக்கம் அனைத்தும் எதுவாக இருக்க வேண்டும், அந்த ராமனை கொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உங்களுடைய அம்புகள் எப்படி பொழிய வேண்டும் என்றால் மழை போல் பொழிய வேண்டும் என்று எங்க ராவணன் சொல்கிறான். சரி, இப்ப இந்த படை அங்க வந்த உடனேயே எல்லாரும் பார்த்து பயந்துடுறாங்க. யார் பயந்தார்கள் என்றால் வானரப்படைகள். இவ்வளவு பெரிய படைகள் வருகின்றதே, ஒவ்வொன்றும் வருகின்ற அந்த கோபத்தை அந்த வீரத்தை பார்த்தா நம்மால் முடியுமா அப்படின்னு பயப்பட்டு ஓடிவிடுகிறார்களாம். அடுத்தது லக்ஷ்மணன், அவனும் பார்த்து பயப்படுகிறான். இதையெல்லாம் சென்று ராமனிடம் சொன்னால் ராமன் புன்னகை பொறுத்து கொண்டே தனி ஆளாக தன்னுடைய சார்ங்கத்தை எடுக்கிறான். அதாவது வில்லை எடுத்துக்கொண்டு ராமன் தனி ஆளாக சென்று அங்கே அம்பு மழை பொழிகிறான். இந்த சார்ங்கம் அப்படின்னு சொன்ன உடனே ராமனுடைய வில்லுக்கு என்று ஒரு சிறப்பு உண்டு. அப்ப சாதாரணமாக வில் என்றால் ஒவ்வொரு அம்பாக எடுத்து எடுத்து நான் ஏற்ற வேண்டும். ஆனால் இங்கே ராமன் ஒரு வில்லை தொட்டால் போதும், அந்த வில்லை தொட்ட உடனேயே அவன் தொட்ட ஒரு அம்பு மட்டும் பாயாது, பாய்ந்து கொண்டே இருக்கும். ராமன் நினைத்தால் கூட அதை நிறுத்த முடியாதாம். அப்ப அங்கே எதிரிகள் இருக்கக்கூடிய அந்த படை வீரர்களுக்கு அம்புகள் வருவது மட்டும்தான் தெரிகிறது, அதை எய்தவர் யாரென்றே தெரியவில்லை. அப்படி அம்பு வந்து கொண்டே இருக்கிறது, மழை போல் பொழிகிறது. அப்ப கோடிக்கணக்கான படை வீரர்கள் கொண்ட அந்த மூலபலம் என்ற சேனையை ராமன் தனி ஆளாக சென்று அழித்து விடுகிறான்.
ஆக அங்கே செய்தது எதிரிகளை அழிப்பதற்கு, எங்கே நீ வந்து எப்படி பெய்ய வேண்டும் என்று மழைக்கு சொல்கிறாள் என்றால் எங்களை வாழ வைப்பதற்கு என்று சொல்கிறாள். ஆக இப்படி அந்த ராமன் செய்த செயலையும் நாம் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். இவள் எங்கே மற்றவர்களுக்காக வைத்த கோரிக்கையையும் ஞாபகம் வைத்துக்கொண்டு நாமும் எப்பொழுதும் மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்யலாம். மகாபெரியவா சரணம்.